Hey guys, welcome back to our channel. So today ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோம். Egg gravy பார்க்க போகிறோம். ஸோ இது வந்துட்டு நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா இது நம்ம செஞ்சோம் அப்படின்னா சட்டி சோறு கூட காலியாயிரும். ஸோ அந்த அளவுக்கு அல்டிமேட்டான ஒரு டேஸ்ட்டு. ஸோ இன்க்ரீடியன்ட் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நம்ம என்னென்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. யூஸ்வல் நான் சிக்ஸ் எக்கு பாயில் பண்ணிவிட்டு இந்த ஸ்பைசஸ் எல்லாமே வச்சுருக்கேன். கடுகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், தென் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு இதெல்லாமே வச்சுருக்கேன். சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம வந்துட்டு ஆஸ் யூஷுவல் ஆட் பண்ணிடலாம். ஸோ இதெல்லாமே பொரிஞ்ச பின்னாடி நம்ம வந்துட்டு ரெண்டு தக்காளி, பழுத்த தக்காளி ரெண்டு வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், பாதியை வந்துட்டு ஜூஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாதியை வந்துட்டு நம்ம வதக்குறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஆனியனை நான் உள்ளே போட்டு ஆட் பண்ணியாச்சு. அதே மாதிரி ஆனியன் நல்லா வதங்குறதுக்கு நம்ம சால்ட்டு போடணும் இல்லையா, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ நான் சால்ட்டும் போட்டேன் அப்படின்னா சீக்கிரமாக வந்துட்டு நல்லா வந்துட்டு ஆனியன் நல்லா வந்துட்டு வதங்கிரும். ஸோ நல்லா வந்துட்டு நான் வதக்குறேன். நல்ல தாராளமாக வந்துட்டு ஆயில் சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் என்னோடய குவான்டிட்டி எக்கு வந்து அந்த மாதிரி. ஸோ சிக்ஸ் எக்கு எடுத்திருக்கேன். நான் ஹாஃபாக கட் பண்ணி தான் போட போகிறேன். ஸோ நான் எப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள். உங்களுக்கு தேவையில்லாட்டி நீங்கள் வந்துட்டு ஆயில் கம்மி பண்ணியும் செய்யலாம். ஸோ நான் தாராளமாக ஆயில் போட்டிருக்கேன். தென் நான் சொன்னேன் இல்லையா, பாதி தக்காளி ரெண்டு பீஸில் பாதி நான் அரைச்சி எடுத்துகிட்டு பாதி வந்துட்டு நான் இந்த ராவாவே வச்சு நம்ம வெங்காயம் வந்து நல்லா வதங்குற பின்ன தான் நம்ம தக்காளி போடணும். ஸோ வெங்காயம் வதங்காமல் நம்ம தக்காளி ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரா ஸ்மெல் இருக்கும். ஸோ தக்காளியை போட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு பேலன்ஸ் இருந்துச்சு இல்லையா அந்த ஸ்பைசஸோட, ஸோ அதையுமே நல்லா ஆட் பண்ணிட்டு நான் வந்து நல்லா வதக்குறேன். ஸோ தக்காளி இருக்கிற இடமே தெரியக்கூடாது, அந்த அளவு நான் வந்து வதக்கி வச்சுருக்கேன். இதில் நீங்களே ஃபைனலாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும் பார்க்கும்போது. ஸோ நல்லா வதங்கி ஆயில் பிரிஞ்சு வெளில வந்த பின்னாடி நான் வந்துட்டு டர்மரிக் பவுடர், தென் வந்துட்டு ரெட் சில்லி பவுடரை ஆட் பண்ணுறேன். இது கூடவே வந்துட்டு ஜீரா பவுடர், தென் நான் வந்து பெப்பரும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ பெப்பர் பவுடர் கொஞ்சம் லிட்டில் அமௌண்ட்டை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம மிளகா போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ பெப்பருமே நம்ம லிட்டிலாக போட்டு நல்லா வந்துட்டு அகைன் நல்லா வந்துட்டு இதை வதக்கிட்டு ஆயில் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா பேஸ்ட்டு, அதையும் நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி, தொக்கு, இந்த மாதிரி நம்ம என்ன ஸ்டைலில் வேணால் அதை எடுத்துக்கலாம். ஸோ தேங்காய் அரைச்சி போடுறது அதெல்லாம் வேணாங்க, அதில் இல்லைனா நம்ம எக்ஸஸாக மிஞ்சி போயிடும். இது வந்து எக்கோடு சேர்த்து சாப்பிடும் போது நமக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும், மிஞ்சமும் போகாது. சப்பாத்தி, தோசை இது கூடலாம் வச்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். அதே மாதிரி நான் பேஸ்ட் ஆட் பண்ணிட்டேன், டொமேட்டோ பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு அதோட ரா ஸ்மெல் போகணும் இல்லையா, நம்ம வந்துட்டு ராவா தானே அரைச்சி ஊற்றிருக்கோம். ரா ஸ்மெல் போகிற வரையும் நான் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு லைட்டாக லிட்டில் அமௌண்ட் வாட்டரும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா நான் லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆஃப்டர் ஃபைவ் மினிட்ஸில் நம்ம எக்கெல்லாம் அந்த பாயில்டு எக்கெல்லாம் உள்ளே ஆட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ அது நல்லா அப்சர்வ் ஆகணும் இல்லையா. ஸோ நீங்கள் வந்துட்டு ரொம்ப கிரேவி கிரேவி வந்துட்டு இன்னும் தண்ணி மாதிரி தான் இருக்குது. நம்ம திக்காகிறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், இதுக்குள்ளே எக்கை ஆட் பண்ணிவிட்டு ஃப்ளேவருக்காக நான் அதில் வந்துட்டு மல்லி இலையும் வந்துட்டு வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா நல்லா வந்துட்டு கிரேவி ட்ரை ஆனோன்னா ஓப்பன் பண்ணோன்னா ஒரு அல்டிமேட்டான அடிப்பொலி டேஸ்ட்டில் நமக்கு ஒரு Egg gravy கிடைக்கும். இது வந்து அரைச்சி ஊற்றின கிரேவின்னு சொல்லலாம், எக்கு தொக்குன்னு சொல்லலாம், என்ன வேணால் சொல்லிக்கலாங்க. சாப்பிட போகிறது நம்ம தான். டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.